ஒரே ஜாலி மோடு தான். ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு இப்ப இருந்தே பதினஞ்சு நாள் தான் இருக்கு, பதினாலு நாள் தான் இருக்குன்னு டேஸ் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கூடவே இந்த கிளீனிங் வேலையும் இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்பதான் ஒன்றரை மாசம் கழிச்சு வந்து பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் உருப்படியா இருக்கும். இல்ல லாஸ்ட் டைம் ஊருக்கு போயிட்டு வந்து எல்லாம் பூசணம் புடிச்சான கதையா தான் இருக்கும். அதுலயும் இந்த மசாலா வகையெல்லாம் அந்த ரெட் சில்லி பவுடர் எல்லாம் சகப்பு கலர்ல இருந்து ஏதோ ஒரு கலருக்கு மாறுது. பருப்புல மொத்தமா பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருது. எப்படிதான் அந்த அந்தமான்ல இருக்கவங்க அதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்றாங்களோ தெரியல. அவங்களுக்கு எல்லாம் அவார்டே கொடுத்துடலாம் போல. இதுல வேஸ்ட் ஆனதெல்லாம் எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா லைனை அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சில்லி பிளாக்ஸ் எல்லாம் என்ன கொடுமையா இருக்குன்னு பாருங்க. வாங்கி டூ மந்த்ஸ் தான் ஆகுது. எக்ஸ்பைரிக்கு இன்னும் எவ்வளவோ மாசம் இருக்கு. அதுக்குள்ள இந்த நிலைமை ஆயிருச்சு. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டிட்டு தேவையானதை மட்டும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அந்த டப்பாலாம் கழுவிட்டு கவுண்டர் டாப் மொத்தமா டீப் கிளீன் பண்ணி எடுத்துட்டேன். கிச்சன்ல தான் அந்த நிலைமைனா ட்ரெஸ்ல அதை விட மோசமா போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் அதை தொடாம விட்டா போதும் ஃபுல்லா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆயிருது. இங்க வந்ததுல இருந்தே இதுதான் ரிப்பீட் மோட்ல போயிட்டு இருக்கு. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டுன்னு. ஊருக்கு போறோன்ற சந்தோஷத்தை விட இதை நினைச்சுதான் ஒரு சைடு பயமா இருக்கு. அப்படியே எல்லாத்தையும் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு ஸ்ட்ராங்கா ஒரு டீ குடிக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. அதை வார்த்தையால சொல்லவே முடியாது.